Hi friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக வேறு லெவலில் தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு தான் நான் போய்கிட்டு இருக்கேன். இப்போ நம்மளுடைய கேமரி காருக்கு வந்து ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே ஆகிப்போச்சு. அது சர்வீஸ் பண்ணணும். இப்போ அவங்க வந்து ஒரு சர்வீஸ் முடித்ததுக்கப்புறம் ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டுவாங்க. அதாவது இந்த நம்ம டிரைவரினுடைய டோரில் வந்து சைடில் ஒட்டியிருப்பாங்க. அதாவது அடுத்த சர்வீஸ் எப்போ வரணும் அப்படிங்கிறத வந்து அவங்க ஐயாயிரம் கிலோமீட்டரை எக்ஸ்ட்ரா ப போட்டு அவங்க வந்து அதில் எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி அப்படி இல்லை, கிலோமீட்ரு கணக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் மாத கணக்குக்கு வரும். ஒரு மூணு மாதம் டைம் இருக்குது. அந்த மூணு மாதத்தில் அதாவது நம்ம இப்போ கார் ஓடாட்டாலுமே அந்த ஆயில் வந்து ச மறுபடியும் மாற்றணும், வருஷ கணக்கில் வச்சு ஓட்டக்கூடாது, அந்த ஆயில் கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி டேட்டு இல்லைன்னா கிலோமீட்ரு, இது ரெண்டை ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணி நம்ம கொண்டு போய் சர்வீஸ் பண்ணணும். நான் வந்து இது வரைக்குமே வந்து டொயோட்டா சர்வீஸ் சென்டரில் தான் இந்த காரை சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் அந்த மாதிரி ரேஞ்சில் நான் கொண்டு போயிடுவேன். அதே மாதிரி நான் நேற்று ராத்திரி அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தேன், நாளைக்கு நான் சர்வீஸ்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் காலையில் ஒரு சின்ன கூத்து நடந்து போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து பதினொன்று இருபது ஆயிட்டு. அந்த கூத்து என்னங்கிறத நான் வந்து இப்போ போகும்போது உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே போகிறேன். இப்போ வாங்க, நம்ம வண்டி எடுத்துகிட்டு நம்ம போகும்போது பேசிகிட்டே போகலாம். ஏற்கனவே நேரம் ஆகிட்டு. நீங்கள் வந்து சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு விளாக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த நம்ம வந்து என்ன ஆகி போச்சுன்னா, அதாவது வெளிநாட்டுக்கு போயிருந்தாங்க. அவங்க வந்து எப்போ வந்தாங்க எப்போ போகிறாங்க ஒன்றுமே தெரியாது. நமக்கு வந்து தகவல் சொல்கிறதும் இல்லை, நம்ம காரை வந்து அவங்க யூஸ் பண்ணுறதும் இல்லை. அவங்க வெளியில இருந்து ப்ரைவேட்டாட்டு டாக்ஸி ஃபோன் பண்ணி வர வச்சு அதுக்கு வந்து இந்த அதாவது இந்த லக்ஸரி கார்லாம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து இந்த இவங்கெல்லாம் வந்து சும்மா சாதாரண இந்த ரோட்டில் சுற்றுற டாக்ஸிலலாம் போக மாட்டாங்க. அதுக்குன்னு சில இந்த மாதிரி பணக்காரங்களுக்குன்னு சில வண்டிகள்லாம் வச்சு வாடகைக்கு விட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அவங்க வந்து நல்ல வண்டியெல்லாம் நீட்டாட்டு இருக்கும், காருமே நல்லா புதுசாக இருக்கும், உள்ள நல்ல பெர்ஃப்யூம்லாம் அடித்து நல்லா க்ளீன் பண்ணி அழகாக வச்சுருப்பாங்க. வண்டியில் ஏறினவுடனே ஒரு ராயல் லுக்காக இருக்கும். அந்த மாதிரி வண்டிகளை கூப்பிடுறது. அதுக்கு வந்து உங்களுக்கு இப்போ சாதாரணமாக இப்போ வந்து இந்த மாதிரி ரோட்டில் போகக்கூடிய டேக்ஸிகளை கூப்பிட்டோம்னா ஒரு ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு தினார் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வாங்குவாங்க. ரெண்டு மூணு தினாருக்குள்ளே வாங்குவாங்க. இப்போ அந்த மாதிரி டேக்ஸிகளை கூப்பிடும்போது, அந்த மாதிரி கார்களை கூப்பிடும்போது லக்ஸரி காருக்கெல்லாம் வந்து பத்து தினார் வாங்குவாங்க. பத்து தினார் அதுக்கு கூட கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. மினிமம் வந்து பத்து தினாரு. சில பேர் வந்து என்ன செய்வாங்க, மணிக்கு பத்து தினார் வாங்குவாங்க. அதாவது ஒரு மணி நேரம் நம்ம அந்த காரை வாடகைக்கு எடுத்ததுலேருந்து ஒரு மணி நேரம். இப்போ வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு வைங்களேன், வந்ததுக்கப்புறம் அவங்க மெசேஜ் அனுப்புவாங்க. அவங்க ஏழு மணிக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னா ஏழு மணிக்கு ஷார்ப்பாக வந்துடுவாங்க. வந்து வந்ததுலேருந்து அந்த ஏழு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஒரு மணி நேரத்துக்கு பத்து தினார் அந்த மாதிரி கூட கார்கள் இருக்குது. நிறைய அதே மாதிரி நிறைய வித்தியாசமான நிறைய விஷயங்கள்லாம் அங்கே இருக்குது. அப்போ அவங்க வந்து அந்த மாதிரி தான் ஏர்போர்ட்டுக்கு போனாங்க. அந்த எந்த எந்த நாட்டுக்கு போனாங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலே போயிட்டாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் நேற்று என்னமோ நேற்றோ முந்தானத்தோ எப்போ வந்தாங்கன்னு தெரியல. அப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி அங்கேருந்து வேலை கொடுப்பாங்க. அப்போ அவங்க இங்கே வெளிநாட்டில் இருக்கிற மாதிரியே தெரியாது. சாதாரணமாக காய்கறி வாங்கிட்டு வா, பருப்பு வாங்கிட்டு வான்னு சொல்லி வேலை கொடுத்துரு கொடுத்துட்டே இருப்பாங்க. காரணம் இங்கே வீட்டில் ஆள் இருக்குல்ல, வீட்டில் வந்து மற்ற பிள்ளைகள் இருக்குது, பையன் இருக்கான். அப்படிங்கும்போது அவங்களுக்கு சாப்பாடு தேவை இருக்குது. அதனால் வீட்டில் வேலைக்கும் பணிப்பெண் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடு கொடுக்கணுங்கும்போது அதுக்கு தேவையான காய்கறி கறிகள் எல்லாமே அங்கேருந்தே அவங்க அவங்க மூலமாக தான் ஆர்டர் போட்டு எனக்கு ஃபோன் வரும், நான் போய் வாங்கிட்டு வருவேன். மற்றபடி வீட்டில் உள்ளவங்க வந்து என்ன தேவையாக இருந்தாலும் அங்கே மேடம்கிட்ட தான் சொல்லுவாங்க, அவங்க தான் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நான் போய் வாங்கி வந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். அப்படி தான் போகுது. இப்போ அவங்க வந்து காலையில் என்ன ஆகி போச்சுன்னா வந்து வந்து இப்போ அவங்க இப்போ எல்லாருக்கும் லீவு போல இருக்கு. இப்போ ஹைரானில் இருக்காங்க. அதாவது அவங்க பொண்ணு ரெண்டு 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 மூணு பொண்ணு அங்கே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க இப்போ இவங்க மட்டும் தானே இங்கே தனியாக இருக்காங்க, இவங்க இன்னொரு பொண்ணு அப்படி இருக்காங்க. அப்போ அவங்க வந்து சொன்னாங்க, நான் நாளை காலையில் போ நேற்று ராத்திரி எனக்கு நேற்று ராத்திரி நான் வந்து சர்வீஸ் பண்ணணும் நாளைக்கு காரை அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பியிருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நாளைக்கு நீ போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனக்கு காலையில் வந்து கார் தேவைப்படுது, ஒரு ஏழு மணி போல் நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ ஏழு மணிங்கும் போது நான் வந்து காலையில் எழுந்திரிச்சு எல்லாம் ரெடியாகி இருந்தேன். ஏழு மணிக்கு ஃபோன் வரல. ஏன்னா வந்து இவங்க விடிய காலையில் கார் வேணும்பாங்க, ஆனால் எந்திக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படி பார்த்தாலும் லேட் ஆயிரும். இங்கே உள்ள இது அப்படி தான். ஏன்னா நைட்டு வந்து லேட்டாக தூங்குறதுனால காலையில் டக்குன்னு எந்திக்க முடியாது. அப்போ நான் ஏழு மணிலேருந்து நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ கூப்பிடவே இல்லை. ஒரு எட்டே முக்கால் இருக்கும். அதுக்கடையில் நான் போய் நாஷ்டாலாம் பண்ணிவிட்டு டீ காப்பிலாம் குடிச்சிட்டு வந்துட்டேன். அப்புறம் ஒரு எட்டே முக்கால் இருக்கும். எட்டே முக்கால் போல் ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போட்டு காரை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு, கார் எடு உடனே குயிக்லி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சரின்னு சொல்லிட்டு நானும் வந்து காரில் வந்து ஏறியாச்சு. வந்து உட்காந்ததுக்கப்புறம் அவங்களும் உடனே வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் எங்கே போ, அவங்க வந்து நான் வந்து ஹைரானுக்கு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க என்கிட்ட. என்னது ஹைரானுக்கு போகணுமா? ஹைரான் வந்து இங்கேருந்து கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது. நான் அப்படி போனாலும் அங்கே போயிட்டு டக்குன்னு வர முடியாது, ரொம்ப லேட் ஆகும். அங்கே எதுவும் போயிட்டு வேலை கொடுப்பாங்க, வெளியில் எங்கேயும் போக வேண்டியிருக்கும். அதனால் நம்ம ஒன்றுமே ப்ரிப்பேர் பண்ணலை. ஆனால் நாஷ்டாலாம் பண்ணிட்டேன். இருந்தாலும் அவங்க வந்து திடுதிப்புன்னு சொன்ன உடனே சரி ரைட்டு வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே குளிருக்கு இதெல்லாம் ஜெர்க்கின்லாம் போட்டுட்டு தான் வந்தேன். அதுக்கப்புறம் வண்டியில் ஏறி அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போயிட்டோம். கொஞ்சம் தூரம் போனவுடனே அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போட்டதுக்கப்புறம் யார் பேசுனாங்க என்ன ஏது, அவங்க மகளாக தான் இருக்கும். பேசினவுடனே அவங்க என்ன பேசுனாங்க என்ன ஏதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் வண்டியை திருப்பு வீட்டுக்கு அப்படின்ட்டாங்க. கடைசியில் வண்டியை திருப்பிட்டு நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே அப்புறம் வீட்டில் வந்து எல்லாம் ரெண்டு பை கொண்டு வந்தாங்க, அதையும் எடுத்துகிட்டு போயாச்சு.
அதுக்கப்புறம் சரி போக மாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க வந்து நான் வந்து உனக்கு ரெடியானவொடனே ஃபோன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு அதுக்கப்புறம் நானும் ரூமில் தான் இருந்தேன். அப்புறமாட்டு ஒரு பத்தரை மணி இருக்கும். பத்தரை மணி இருக்கும்போது அப்போ அவங்க வந்து எனக்கு கார் தேவையில்லை, நீ சர்வீஸ் பண்ணுறதா இருந்தால் போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது ஆடா ஆண்டவனே, இதை நான் வந்து விடிய காலையிலே போயிருப்பேன். ஏன்னா வந்து உங்களுக்கு விடிய காலையில் போனால் தான் கொஞ்சம் நேரத்தோடி சர்வீஸை முடிக்க முடியும். நம்ம வந்து மொதல் காரு, ரெண்டாவது காரு, மூணாவது கார் அந்த ரேஞ்சில் போனோம்னா சர்வீஸை வந்து நேரத்தோடி முடிச்சிடலாம். இதே நம்ம வந்து லேட்டாக போனால் என்ன ஆகும்னா காரு ரொம்ப இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம அங்கே போனால் தெரியும் கார்கள் நிறைய இருக்குதா இல்லை ஃப்ரீயாக இருக்கா எப்படின்ட்டு. ஏன்னா வந்து லீவு நாளுங்கும்போது உங்களுக்கு கூட்டம் அதிகமாக இருக்கும், எல்லாருமே சர்வீஸ் பண்ணுறதுக்கு வருவாங்க. சரி, இன்னைக்கு என்ன நிலமைன்னு இப்போ போனால் தான் தெரியும். நம்ம போய் பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அஞ்சாம் நம்பர் ரோட்ல இருந்து இப்போ அறுபதாம் நம்பர் ரோடு அவென்யூ மால் இங்கே தான் இருக்குது. இப்போ இந்த அறுபதாம் நம்பர் ரோட்டில் வந்து இப்போ ஆப்போசிட் சைடில் தான் வந்து நம்ம சர்வீஸ் சென்டர் இருக்குது. இப்போ நம்ம போயிட்டு ஒரு யூட்டர்னை ஒன்று போட்டுட்டு போகணும். அதுக்கப்புறம் தான் அந்த அந்த பக்கம் தான் சர்வீஸ் சென்டர். இந்த அறுபதாம் நம்பர் ரோட்டை ஒட்டினாப்புல தான் இருக்குது. இங்கே இங்கேயும் இருக்குது, அதே மாதிரி இதே மாதிரி நிறைய இடத்துலையும் இருக்குது. ஆனால் நான் சர்வீஸ் பண்ணுறது இந்த இடத்துல தான் நான் பண்ணுவேன். இதுதான் நமக்கு வந்து கரெக்டாக வந்த புதுசுலேருந்து இங்கே தான் பண்ணுறோம். அது ஒவ்வொரு காருக்கும் ஒவ்வொரு இடம் சொல்லுவாங்க போல இருக்குது. நம்ம காருக்கு இங்கே சொல்லியிருக்காங்க, அதனால் இங்கே தான் பண்ணுறது. வாங்க, இந்த இப்போ இங்கே பூரா டிராஃபிக்காக தான் இருக்குது. இதை கடந்து தான் இப்போ நம்ம வந்து உள்ளே போகணும். போவோம் மெதுவாட்டு. இந்த அறுபதாம் நம்பர் ரோடு எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டிராஃபிக்காக தான் இருக்கும். இப்போ நான் வந்து சிக்னலில் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ சிக்னல் வந்து இப்போ க்ரீனில் விழுந்துட்டுன்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம மெதுவாட்டு அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போகலாம். இங்கே வந்து இந்த அறுபதில் வரும்போது இந்த காலை நேரம் அந்த மாதிரி முக்கியமான சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்கும். நம்ம வந்து போக முடியாது. இந்த அறுபதில், அதாவது இங்கே கிட்டத்தட்ட இந்த நாலாம் நம்பர்லேருந்து மூணாம் நம்பர் வரைக்குமே டிராஃபிக்காக தான் இருக்கும். ஏன்னா இந்த வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியாலாம் இந்த பக்கம் தான் இருக்குது. அதனால் நிறைய கார்கள் வரும். அப்புறம் வந்து பெரிய பெரிய ட்ரெய்லர் வரும். ஏன்னா அப்படிங்கும்போது நமக்கு ரொம்ப லேட்டாயிரும். சிக்னல் கிடைக்குமா என்னன்னு தெரியல. நம்ம விரட்டி போவோம். எப்பா சிக்னல் வந்து மாறலை, கிடச்சிக்கிட்டு இங்கே. ஆனால் இங்கே ரெட்டு விழுந்துட்டு இப்போ இதில் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே நேராக போனோம்னா முன்னாடி தான் இருக்குது. இதில் நம்ம ரைட்டில் போயிட்டு இந்த அறுபதாம் நம்பர் ரோட்டுக்கு ஒட்டினாப்புல தான் இருக்குது. இது வந்து இந்த ஏரியா பேர் ராய், ஆர்ஏஐ ராய், மூணே எழுத்து. பேர் சூப்பராக இருக்குல்ல, ராய். கார் எவ்வளோ நிற்கிது தெரியலையே.
பார்த்தீர்களா, வரிசையாக நின்று கொண்டு இருக்கிறது இடது பக்கம். இப்போ நம்ம கடைசியில் கொண்டு போய் தான் நம்ம காரை போடணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இன்னொரு கார் வந்துட்டு ஏழு கார் நிற்கிது. இந்த ஏழு கார் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம எட்டாவது காராக நம்ம இப்போ போடணும். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அதாவது இங்கே நீங்கள் திருப்ப முடியாதா, கொஞ்சம் முன்னாடி போய் திருப்பிட்டு வரோம். எட்டாவது கார், அதில் வேற இன்னொரு ஆள் வேற வர்றாரு. எப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் நம்ம திருப்பிடுவோம். இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இந்த ஆயில் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். ஏன்னா ஒரு ஒரு காருக்கு மிஞ்சி போனால் பத்து டு பதினஞ்சு நிமிஷம் தான் எடுப்பாங்க, அதுக்குள்ளே முடிச்சிருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலர் கார், அவர் இங்கனே திருப்பிட்டார், திருப்பி இங்கே போட்டார் லைனில். சரி, இப்போ எட்டு கார் ஒம்பது கார் ஆகிட்டு ஒரு கார் கூடி போச்சு. ஓகே, நம்ம ஒவ்வொரு காராக இப்போ போக தட்டி நம்ம வெயிட் பண்ணுவோம். நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து என்ட்ரி போடணும். அதாவது நம்ம காரனுடைய புக்கை இவங்கள்ட்ட கொடுத்தோம்னா அவங்க இதுக்கு முன்னாடி எப்போ சர்வீஸ் பண்ணாங்க அதெல்லாம் டேட்டை பார்த்துட்டு அவங்க வந்து செக் பண்ணி எவ்வளோ அமௌண்ட்டு என்ன ஏது, சின்ன சர்வீஸா பெரிய சர்வீஸா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் இவங்க வந்து இந்த ஆயில் ஃபில்டர் இவங்க தான் கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அதுக்கப்புறம் இந்த வைப்பருக்கு வந்து வாட்ரு நம்ம ஊற்றும் போது அதில் வந்து இந்த ஷாம்பு அதுவுமே இவங்க அந்த சோப்பு லிக்விடு கூட இவங்க தான் கொடுப்பாங்க. இப்போ அவங்கள்ட்ட என்ட்ரி பண்ணியாச்சு. இப்போ முன்னாடி வந்து அந்த ஆயில் ஃபில்ட்ரு பாக்ஸ் வச்சுட்டாரு. இப்போ நம்ம வந்து எங்கே இடம் இருக்குதோ அதில் கொண்டு போய் நம்ம காரை கரெக்டாக போட்டுறணும். இப்போ நம்ம அப்படியே முன்னாடி போவோம். அப்படி இல்லைன்னா சைடில் இந்த காருக்கு பின்னாடி ஒதுக்கி போடுவோம். அந்த முன்னாடி ஒரு இடம் கிடக்கிற மாதிரி இருக்குது. சரி, நம்ம அப்போ இங்கே போட்டுடலாம். இங்கே ஒரு ஆள் இப்போ நம்மளை கூப்பிட்றாரு, இதில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம கரெக்டாக போட்டுருவோம். இவர் வேறு அந்த திருப்புற இடத்துல காரை கொண்டு விட்டுருக்காரு பாருங்க. அவர் விட்டுட்டு ஆள் எங்கே போனாருன்னு தெரியல. இப்போ நம்ம முன்னாடி இருந்து நமக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, ஸ்ட லெஃப்ட்டு வா ரைட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃப்ரண்டில் வந்து ஒரு சின்ன ஒரு ஓவல் டைப்பில் ஒரு பைப்பு கம்பி இருக்கும். அந்த கம்பிக்கு வெளியில் அதாவது பெரிய குழி மாதிரி இருக்கும், ஓட்டை இருக்கும். அதில் நம்ம வந்து உள்ளே இறக்கிடக்கூடாது. அதனால் அவங்க வந்து கரெக்டாக கொடுத்து இப்போ நான் கரெக்டாக நிப்பாட்டிட்டேன். இப்போ வந்து அவங்க வந்து எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்போ சர்வீஸ் அவங்க ஆரம்பித்து விட்ருவாங்க. பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்கன்னு. இப்போ நம்ம காரை கொண்டு விட்டாச்சு. விட்டதுக்கப்புறம் இப்போ அவங்க வந்து இந்த பேனட்டை திறந்து இவங்க வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க. இது பாருங்கள், மேலே இந்த குயிக் சர்வீஸ் அப்படின்னு போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்க்ரீனெல்லாம் போட்டுட்டு அதாவது ஏர் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆயில் மாற்றுவாங்க. ஆயில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் வேறு என்னது ரேடியேட்ரு வாட்ரு, அதுக்கப்புறம் நம்ம வைப்பர் க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த வாட்ரு எல்லாமே போட்டு அவங்க சூப்பராக ரெடி பண்ணிடுவாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம காரை எடுத்துகிட்டு போயிடலாம். டக்கு டக்குன்னு அது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். அதுக்குள்ளே வேலை முடிஞ்சிடும். ஓகே, கீழே பார்த்தீங்கன்னா கீழேயும் ஒரு ஆள் இந்த மாதிரி இருக்கும். அவங்க வந்து கீழே பார்த்தீங்கன்னா பெரிய ரூம் மாதிரி இருக்கும் ஒவ்வொரு இதுக்கும். அது மாதிரி அங்கேயும் இருக்கும் அங்கேயும் இருக்கும். அப்புறம் அவங்க ஆயிலை ஃபுல்லாக எடுத்து அங்கேயே வந்து எல்லாமே முடிச்சிருவாங்க. அப்புறம் மேலே வந்து வேற ஒரு டெக்னீஷியன் வந்து வேலை பார்ப்பார். ஆனால் அந்த மாதிரி தான் இருக்கும் சர்வீஸ் சென்ட்ரு. இதே இப்போ அந்த பக்கம் போனால் வந்து குயிக் சர்வீஸு. அது அந்த குயிக் சர்வீஸில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் உள்ள மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்க. டயரெல்லாம் கலத்தி, இப்போ நம்ம இங்கே டயர் கலத்துற வேலையெல்லாம் இல்லை, வெறும் ஆயில் மட்டும்தான் மாற்றுவாங்க. இப்போ இதில் பாருங்கள், சிந்தட்டிக் ஆயில்னு போட்டிருக்கு பாருங்கள். அதாவது இப்போ சாதாரண ஆயில் போட்டோம்னா நமக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டருக்கு வரும். இதே சிந்தட்டிக் ஆயில் போட்டோம்னா நமக்கு வந்து டென் தௌசண்ட் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை நம்ம மாற்றினா போதும். இப்போ நம்மளுக்கு வந்து சாதாரண ஆயில் தான். இப்போ அநேகமாக அவர் வந்து கீழே வந்து அந்த ஆயில் ஃபில்ட்ரு அதுக்கப்புறம் எல்லாமே அவர் மாற்றி அழகாக இது பண்ணிடுவார். நல்லா ஏர் கீர்லாம் அடித்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. சரி, நம்ம வந்து இப்போ உள்ளே போயிட்டு கொஞ்சம் வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ணிவிட்டு டீ காஃபி ஏதாவது குடிச்சிட்டு வரலாம். வெயிட்டிங் ஹால் இதே மாதிரி தான் இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். அதாவது சோஃபாலாம் போட்டு நல்லா ஏசி ரூமில் சூப்பராக உட்காரலாம். அது உள்ளேயுமே சர்வீஸ் பண்ணுற இடத்துலையுமே ஏசி கூலிங் தான் இருக்கும். இதே மாதிரி ரிசப்ஷன் மாதிரி இருக்கும். இதில் வந்து அவங்க ஸ்பெஷலாக வரக்கூடிய ஆள்களுக்காக வேண்டிய காஃபி, அதுக்கப்புறம் வந்து காவா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தருவாங்க. அப்புறம் வாட்ரு கூட அந்த பக்கம் கூலர்லாம் இருக்குது. அப்புறம் பாத்ரூம் போகிறதா இருந்தால் ரெஸ்ட் ரூம்லாம் போய்க்கலாம். இதே மாதிரி சோஃபா அந்த அந்த பக்கம் இருக்கும், அந்த சைட்லேயுமே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் ஒரு அந்த பக்கம் ஒரு பத்து பேர், அந்த பக்கம் ஒரு பதினஞ்சு பேர், அந்த மாதிரி ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் உட்கார்ற மாதிரி இருக்கும். பார்க்க இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து நெஸ்காப்பி போட்டு தான் தருவாங்க. நல்ல ஸ்மெல் சூப்பராக இருக்கும். காரை ஒருக்க ஓட விட்டு அதுக்கப்புறம் ஆயிலெலாம் செக் பண்ணி பார்க்காரு. அதாவது ஆயிலினுடைய லெவல் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் வந்து எல்லாம் ஓகே பண்ணதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் காரை எடுத்துகிட்டு போயிடலாம். எல்லாமே கரெக்டாக டைட்டாக இருக்கான்னு எல்லாம் செக் பண்ணி தான் அவர் அனுப்புவார். இப்போ நம்ம வந்து சர்வீஸை முடிச்சாச்சு. மிஞ்சி போனால் ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம், அதான் நம்ம சொன்ன டைம் தான். அதே டயத்தில் வந்து வேகமாக முடிச்சிட்டாங்க. இங்கே வந்து ஹிந்திக்காரங்க, அதாவது மலையாளிஸ் மலையாளிஸ் கூட அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த வழியாட்டு திரும்பி எக்ஸிட்டில் வெளியே போயிடணும். அவ்வளோதான். நமக்கு இனிமேல் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அடுத்த ஐயாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் இனிமேல் நம்ம அந்த பக்கம் வர வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த முன்னாடி இந்த பேப்பர் இருக்குது பாருங்க, அந்த பேப்பரை எடுத்துகிட்டு அவர் வெளியே விட்டுருவார் செக்யூரிட்டி. அவ்வளோதான், அப்படியே போயிட வேண்டிதான்.
ஓகே, இப்போ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அவர் டோரை ஓப்பன் பண்ணுவார். ஃபஸ்ட்டு ஒரு டோர் இருக்குது, அதுக்கப்புறம் வெளியில் ஒரு டோர் இருக்குது, அதுக்கப்புறம் சிக்னல் க்ரீன் விழணும். அதெல்லாம் விழுந்ததுக்கப்புறம் தான் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. அப்புறம் நம்ம வெளியே போக முடியும். ஓகே, வெளியில் இப்போ வந்தாச்சு இப்போ. ஓகே ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கால் மணி நேரத்தில் வந்து ஆயில் சர்வீஸ் எல்லாமே முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பண்ணது ஹிந்திக்காரங்க தான். அப்புறம் நான் கேட்டேன் வந்து ஏரெல்லாம் செக் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். எல்லாம் பண்ணியாச்சு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்ன நினச்சாங்கன்னு தெரியல, மறுபடியும் ஏற இழுத்து அப்புறம் ஃபுல்லாக செக் பண்ணாங்க. ஏற்கனவே பண்ணலை, அதனால தான் மறுபடியும் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சுது, ஓகேன்னு சொல்லி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து இப்போ கிளம்ப வேண்டிதான். மொத்தம் எத்தனை ரூபா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து இப்போ கொய்த்து கேடிக்கு வந்து பன்னிரெண்டு தினார் வருது. நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா பக்கம் வரும். அவ்வளோதான், சர்வீஸ் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து இந்த பக்கம் ஸ்டிக்கரும் ஒட்டியிருப்பாங்க, அடுத்த சர்வீஸ் எத்தனை கிலோமீட்டரில் வரணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான். இதுக்கு இதுக்கு அடுத்த சர்வீஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சர்வீஸு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா அது டயர் கீர் எல்லாத்தையும் மொத்தமாக கலத்தி அது கொஞ்சம் டைம் ஆகும். ஒரு ரெண்டு மணியில் இருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் ஆகும். அதில் ஏதாவது பேர் பார்ட்ஸ் ஏதாவது தேஞ்சிருந்தா, ஏதாவது உடஞ்சிருந்தா ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா பிரேக் ஷூ அது இது எல்லாமே செக் பண்ணி பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதில் எதுவும் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா அதையெல்லாம் சரி பண்ணிவிட்டு அதுக்கெல்லாம் சார்ஜை போட்டு தீட்டிடுவாங்க. இப்போ நம்ம ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வெறும் பன்னிரெண்டு தினார் தான் கொடுத்துருக்கோம். அடுத்த சர்வீஸுக்கு வந்து அதிகமாக கொடுக்க வேண்டி இருக்கும். சரி ஃப்ரெண்ட், நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு கிளம்பலாம். வீட்டுக்கு கிளம்பிட்டு அடுத்தால என்னென்ன டியூட்டி வருதுங்கிறத நம்ம வரிசையாக பார்க்கலாம்.
இப்போ நான் கைஃபானுக்கு வந்துட்டு அவங்கள இறக்கி விட்டுட்டு அவங்க வந்து வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நீ வந்து எனக்கு ஒரு ஏழு மணி போல் அங்கே வந்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ ஏழு மணிக்கு இன்னும் நிறையவே நேரம் இருக்குது, அதனால் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா நாலு மூணு தான் ஆகுது. இந்த தேர்ட் ரிங் ரோடு பாருங்கள், தேர்ட் ரிங் ரோட்டில் வந்து ரெண்டே ட்ராக் தான் இருக்குது. இந்த ரோடு வந்து உங்களுக்கு ரொம்ப சின்னதாக இருக்குது. அதே மாதிரி ஃபோர்த் ரிங் ரோடு அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதே மாதிரி ஃபிஃப்த் ரிங் ரோடு அதை விட பெருசாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கைஃபானில் பாருங்கள், ரெண்டு சைடுமே எவ்வளோ மரங்கள்லாம் எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்கன்னு சொல்லி. கைஃபான் வந்து நல்ல சூப்பர் ஏரியா. இந்த வீடியோவை நான் இதோடி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். என்றென்றும் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். Okay, bye bye.